சகாய் தண்டுவட முறிவு மறுவாழ்வு மையம் நடத்திய மாற்றுத்திறனாளிகளுக்கான மாபெரும் கலை நிகழ்ச்சி போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கோவை கணுவாய் பகுதியில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் சகாய் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாபெரும் கலை நிகழ்ச்சி போட்டிகள் சகாய் தண்டுவட முறிவு மறுவாழ்வு மையம் நிர்வாகி பேராசிரியர் டாக்டர் தாமஸ் ஜோசப் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் முன்னாள் தலைவர் R T N Gokulakrishnan, National Federation of Blind Sadasivam ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார்கள்.
ஆஹ் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் கீர்த்திமான் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா சகாய் மறுவாழ்வு ஆஹ் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு மையத்தின் சார்பாக ஆஹ் மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் மூணை முன்னிட்டு ஆஹ் எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஸ்பெஷல் சொல்லிட்டு, அதாவது ஸ்பெஷலாக அவங்களுடைய ஸ்கில்ஸை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, கல்ச்சுரல் ப்ரோக்ராம் மாதிரி. இதில் வந்து solo dance, solo singing, group singing, group dance, special performance, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி வந்து மென்ஸ் உமன்ஸ்க்கு நடந்துச்சு. ஸோ இதில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். நான் வந்து சேலத்துலேருந்து வந்து இதில் கலந்துக்கிட்டேன். சோலோ டான்ஸில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு ஈவெண்ட்டு. மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வந்து அவங்க வாழ்க்கையில் மேலும் மேலும் வரணும்னு சொல்லிட்டு சகாய் மறுவாழ்வு முதுகுத்தண்டு மறுவாழ்வு மையம் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணி இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து மிக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க.
நான் வந்து கீபோர்டு அடித்தேன். அப்புறம் எனக்கு ப்ரைஸ் தந்தாங்க. அப்புறம் வந்து ஜாலியாக இருந்தது, எல்லாமே இருந்தது.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து கீ கீபோர்டு காம்படிஷனில் இன்ஸ்ட்ருமெண்டல் சோலோவில் ஃபஸ்ட் ப்ரைஸ்.
பேர் சபரீஷ் சச்சிதானந்தம், கோவை மாவட்டத்தில் வசிச்சிட்ருக்கேன். பேசிக்காக ஒரு விஷயம் ப்ரௌடாக என்ன சொல்லணுன்னா, நான் வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. இருப்பினும் நான் வந்து ஒரு இசையமைப்பாளராக இப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ஒரு முப்பத்தி மூணு ஆல்பம்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக யாவும் வெல்வாள் அப்படிங்கிற ஒரு ஒன்லி டிஃப்ரெண்ட் லேபிள்கிட்ட மட்டுமே உள்ளடக்கின ஒரு ஆடியோ ப்ராஜெக்ட் நாங்கள் அது பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். So music and audio related ஒர்க்ஸை ரொம்ப இன்வால்மெண்ட்டாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ இப்போ என்னுடைய எய்ம் என்னென்னா, நெக்ஸ்ட் அடுத்த கட்ட செயல்பாடு நான் மட்டும் இல்லாமல் இப்போ என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்க அத்தனை பேரையும் அவங்களுடைய கலைத்துறையில் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வரணும். ஸோ இதனுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எய்மாக இருக்குது. Because இன்றைக்கி எஜுகேஷனுக்கு நிறைய வாய்ப்பு வந்தாச்சு, நிறைய மாற்றுத்திறனாளிகள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வேலை வாய்ப்பும் இப்போது அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு.
அதை அதனுடைய இதை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சந்தோஷம். இப்போது.
வணக்கம். நம்ம சகாய் ஸ்பைன் ரீஹாப் ரீஹாபிலிட்டேஷன் கோவில் பாளையத்தில் இருக்குது. நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். டாக்டர் ப்ரொஃபஸர் தாமஸ் ஜோசப் தான் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அங்கே அப்போ ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு ஈவெண்ட் நடத்துவோம். டிசம்பர் மூணு வந்து மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருப்போம். Marathon, wheel chair forty two kilometres அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்துட்டு பசங்க நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுற அளவுக்கு பேலன்சிங்காக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலை நிகழ்ச்சி போட்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. முற்றிலும் வேறுபட்டதாக மாரத்தான் இல்லாமல் கலை நிகழ்ச்சி போட்டிங்கிற பட்சத்துக்கு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு ஐடியா இருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணது தான். இதில் வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து இங்கே கலந்துக்கிட்டாங்க. சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், அப்புறம் மயிலாடுதுறை, ஸோ அந்த மாதிரி மாவட்டங்கள், வெளி வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரெண்டு நாள் ஈவெண்ட் நடந்துச்சு. மொதல் நாள் வந்து ஒரு நாலு ஈவெண்ட்டும், அடுத்த நாள் ஒரு நாலு ஈவெண்ட்டும், மதியானம் மூணு மணிக்கு மேலே ப்ரைஸ் செரிமனிலாம் கொடுத்தோம். நம்மளோட சீஃப் கெஸ்ட் வந்து National Federation of Blind Sadasivam sir வந்தார். ஸோ எங்களோட டீம் இருந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. ஸோ என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, சாங்கில் solo song, group song, so solo dance, group dance, mime, skit, mimicry மற்றும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டல். ஸோ இதிலேருந்து கொண்டு வரனால என்ன இருக்கும் அப்படின்னா, இது சின்னதாக இருக்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு தெரியுது. ஆனால் இது பின்னாடி பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா இப்போது மெடல் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கும்போது எங்களுக்கு கொடுக்குறது எவ்வளோ உந்து உந்துதலாக இருந்துச்சோ, வாங்காதனால அவங்களுக்கு பயங்கர உந்துதலாக இருக்கும். இதில் ஒரு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணால் இந்த மாதிரி இந்த மாதிரி பல ஈவெண்ட் போகணும்னு நினைப்பாங்க. இதனால் எங்களுக்கு நிறைய லூப்ஸ் கிடச்சிருக்கு. சினி ஃபீல்டில் ஏதாவது ஒரு ஆளை கூட்டு போகிறதுக்காவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்த ஜட்ஜஸ் வந்து ராபர்ட் மாஸ்டர்கிட்ட பேசி ஸோ சம்திங் எல்ஸ் போச்சு. ஸோ அவங்கள ஏதாவது ஒரு ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போகிறதுக்கு எங்களோட எய்ம். ஸோ அது எது மூலியமாக நடந்தாலும் எங்களுக்கு ஹாப்பி. இந்த மூலியமாக நடக்கிறது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம், பெரிய சந்தோஷமாக இருக்குது. Thank you.